Om Namah Shivaya. Om Namah Shivaya.
Thiruchitrambalam. OM SIVAMIRTHAM YouTube channel பார்க்கும் இறை அடியார்கள் அன்பர்கள் அனைவருக்கும் மோகனாவின் அன்பு வணக்கம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் 276 பாடல் பெற்ற சிவஸ்தலங்களில் 48வது சிவஸ்தலமாக பார்க்க இருக்கின்ற சிவஸ்தலம் சோழ நாட்டுத்தலம் காவிரி தென்கரை தலங்களில் இடம்பெறுகின்ற திரு அவளிவல் நல்லூர். திருச்சிற்றம்பலம். இத்தலம் இருப்பிடம் தஞ்சை சாலிமங்கலத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தஞ்சையிலிருந்து பேருந்து வசதி உண்டு. திருச்சிற்றம்பலம். கோயில் திறந்திருக்கும் நேரம் காலை 7 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரை. இத்தலத்து இறைவன் பெயர் சாட்சிநாதர், இறைவி பெயர் சௌந்தரநாயகி, தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, தலவிருட்சம் பாதிரி. திருச்சிற்றம்பலம். இத்தலத்தின் சிறப்பு திருஞான சம்பந்தர் பெருமான் மற்றும் திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடல் பெற்ற ஸ்தலம். கோயில் சிவாச்சாரியார் ஒருவர்தான் தன் ஆதிசைவ குலத்தில் தோன்றிய மூத்த மகள் ஒருத்தியை திருமணம் செய்து கொண்ட பின்னர் தீர்த்த யாத்திரை சென்றார். பின்னர் திரும்பி வரும்போது அவர் மனைவி அம்மை நோய் கண்டு கண்களை இழந்திருந்தாள். அவள் சிவபக்தி உடையவள். வந்த சிவாச்சாரியாரோ மூத்தவளின் தங்கையே தன் மனைவி என சாதித்தார். பெருமான் உண்மையை உரைக்க, பூசகரே, உன் மனைவி அவளே இவள் என சான்று கூறி அவளின் கண்ணொளியை மீண்டும் கொடுத்தருளினார். அவ்வழக்கால் இவ்வூர் அவள் இவள் நல்லூர் என வழங்கலாயிற்று. சிவலிங்கத்தின் பின்புறம் இடப வாகனத்தில் இறைவர் காட்சி தருகிறார். திருச்சிற்றம்பலம். பதிக வரலாறு. திருக்கருக்காவூர் சென்று பதிகம் பாடிய பின்னர் புகலிவேந்தர் அவளிவ நல்லூர் நன்னி அம்பு எறிய வெய்த பெருமான் உறைவது அவளிவ நல்லூரே என பதிகம் பாடுகின்றார்.
திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் திரு ஞானசம்பந்தர் பெருமான் திரு அவளிவல் நல்லூர் என்ற ஸ்தலத்தில் அருளிய தேவார பாடல் ஒன்றை பொருள் உரையுடன் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நீருடைய மார்பில் இமவான் மகளோர் பாகநிலை செய்து கூருடைய வேடமுடு கூடிய அழகு ஆயதொரு கோலம் ஏருடைய ரேணும் இடுகாடு இரவில் நின்று நடம் ஆடும் ஆருடைய வார்சடைநான் உறைவது அவள் இவள் நல்லூரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருளுரை. சிவனார் திருவெண்ணீறு அணிந்து விளங்கும் திருமார்பில் உமையை ஒரு பாகமாக கொண்டு விளங்குபவர். ஆணும் பெண்ணும் இணைந்த மங்கை மங்கர் இடபவாகனர். இடுகாட்டில் பொருந்தி இரவில் நடனம் புரிபவர். கங்கையை சடைமுடியில் கொண்டவர். அப்பெருமான் உறைவது அவள் இவள் நல்லூரே. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாம் இந்த பதிவில் ஆன்மீக தகவலாக பார்க்க இருக்கின்ற தலைப்பு கிருத்திகை நட்சத்திர அதிதேவதை. 27 நட்சத்திரங்களில் மூன்றாவது நட்சத்திரமாக வருவது கிருத்திகை நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திர அதிதேவதை அக்னி பகவான். 1ஆம் பாதம் மேசராசியில் இடம்பெறுகிறது. செவ்வாய் வீடு. நட்சத்திர அதிபதி சூரிய பகவான். ராசி அதிபதி செவ்வாய் பகவான். சூரிய திசையில் பிறப்பவர்கள் கிருத்திகை நட்சத்திரம், உத்திர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அத்திமரம் சிறப்புடையதாக இருக்கும். இவர்கள் தினம்தோறும் பாராயணம் செய்ய வேண்டிய காயத்ரி மந்திரம் இப்பொழுது பார்க்கலாம். 1. கிருத்திகை நட்சத்திர காயத்ரி மந்திரம். ஓம் வன்னிதேகாயை வித்மகே மகாதபாயை தீமகி தன்னோ கிருத்திகா பிரச்சோதயாத். அடுத்து ஸ்ரீ சூரிய காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மகே பாசஹஸ்தாய தீமகி தன்ன சூரிய பிரச்சோதயாத். அடுத்து ஸ்ரீ சுப்பிரமணியர் காயத்ரி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்ன சண்முக பிரச்சோதயாத். திருச்சிற்றம்பலம்.